அனைவருக்கும் வணக்கம். UDISE plus போர்ட்டலில் டீச்சர் மாடியூல் மூலமாக எவ்வாறு டீச்சர்ஸ் டீட்டெயிலை வந்து அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு க்ரோம் ப்ரௌசரில் UDISE plus அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிவிட்டு டீச்சர் மாடியூல் அப்படிங்கிறத டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா UDISE plus அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் டீச்சர் மாடியூல் லாகின் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த டீச்சர் மாடியூல் பக்கத்தில் இருக்கிற லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா உங்களுக்கு இந்த மாதிரி லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் யூசர் நேம், பாஸ்வேர்ட், கேப்ஷா இது மூணும் என்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். யூசர் நேம், உங்கள் ஸ்கூலோட பாஸ்வேர்ட், கேப்ஷா மூணு என்டர் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா UDISE ப்ளஸோட அந்த ஹோ டீச்சர் மாடியூலுக்கான அந்த ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் click here to open teaching, non teaching bar V T P D C F to fill the data அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீச்சர்ஸ் டேட்டா பேஸ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து teaching, non teaching staff in position வந்து அதுவே ரெகுலர் டீச்சர் எத்தனைன்னு வந்திருக்கு. நான் நான் டீச்சிங், அதாவது நான் ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப் இருந்தால் அதை அதோட அப்ஸ்ட்ராக்ட் இந்த இடத்துல வந்திருக்கும். நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் இருந்தால் அதோட டோட்டல் இங்கே வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்கூலை பொறுத்தளவுக்கு ஒரு ரெகுலர் டீச்சர் இருக்கிறனால ஒன்றுன்னு வந்துட்டு total teaching staff in position அப்படிங்கிறதுல ஒன்றுன்னு வந்திருக்கு. இன்கம்ப்ளீட்லேயும் ஒன்றுன்னு இருக்குது. நம்ம இந்த இன்கம்ப்ளீட் அப்படிங்கிற இடத்துல ஜீரோ வர்ற மாதிரி டீச்சர்ஸ் டீட்டெயிலாக அப்டேட் பண்ணணும். சைட்லேயே ப்ளஸ் பட்டன் இருக்குது, ஆட் டீச்சிங் ஸ்டாஃப். புதுசாக யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த ஆட் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேறொரு பள்ளியிலேருந்து வந்தவங்கள வந்து நீங்கள் இம்போர்ட் ஸ்டாஃப் கொடுத்து தான் நம்ம இம்போர்ட் பண்ணணும். இது புதுசாக வந்த ஸ்டூ ஸ்டாஃப்ஸ், அது தனியார் பள்ளிகள் புதுசாக யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்கள வந்து இந்த ஆட் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படிங்கிறத கொடுத்து அந்த ஜென்ரல் ப்ரொஃபைல் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி சேவ் நெக்ஸ்ட் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா புது டீச்சர்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அதே போல் இந்த ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி சேவ் நெக்ஸ்ட் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்கூலை பொறுத்தளவுக்கு ஒரு ரெகுலர் ஸ்டா டீச்சிங் ஸ்டாஃப் தான் இருக்காங்க. அதனால் இங்கே டோட்டலில் ஒன்றுன்னு வந்துட்டு இன்கம்ப்ளீட்டில் ஒன்றுன்னு வந்திருக்கு. நம்ம இன்கம்ப்ளீட் எல்லாமே ஜீரோ பண்ணணும். இப்போ டீச்சர்ஸோட டீட்டெயில் அப்டேட் பண்ணுறதுக்கு இந்த டோட்டல் மேலே வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா உங்களுக்கு எத்தனை டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில் வந்து இங்கே வந்திருக்கும். Basic details, qualification, Aadhaar verified status, type of staff, update staff, status bar action, இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் இருக்குது. அதில் பேசிக் டீட்டெயில்ஸில் நேஷ்னல் கோடு வந்து இன்னும் ஜென்ரேட் ஆகலை, ஷார்ட்லி ஜென்ரேட் ஆகணும்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃபோட நேம், ஸ்டா staff state code, gender, date of birth, date of joining in service, present school, mobile, இதெல்லாமே இந்த டீட்டெயிலாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே போல் குவாலிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. Nature of appointment, type of teacher, academic qualification, main subject, appointment subject, class start, ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இதெல்லாமே வந்து குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஆதார் வெரிஃபை ஸ்டேட்டஸில் வந்து ஆதார் நம்பர் வந்து வெரிஃபிகேஷன் அண்டர் ப்ராசஸ்னு கொடுத்துருக்காங்க. டைப் ஆஃப் ஸ்டாஃபில் வந்து டீச்சிங் ஸ்டாஃப் அப்படிங்கிறது வந்திருக்கு. நம்ம இந்த அப்டேட்டில் இருக்கக்கூடிய general profile, appointment and teaching profile, லாஸ்ட்டாக ட்ரைனிங் அண்டு அதர் டீட்டெயில்ஸ், இந்த மூணையும் தான் நம்ம ஒவ்வொரு டீச்சருக்கும் டீச்சர் அதே போல் நான் teaching staff நான் டீச்சிங் ஸ்டாஃப் இது எல்லாத்துக்குமே நம்ம அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணி முடிச்சிங்கன்னா இந்த ஸ்டேட்டஸ் ஆக்ஷனில் வந்து கம்ப்ளீட்னு வந்திருக்கும். இந்த டீச்சர் வந்து இந்த ஸ்கூலை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் ஸ்கூல் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம்னா அவங்கள ட்ராப் பாக்ஸ்க்கு மூவ் பண்ணிக்கலாம். இப்போ லெஃப்ட் ஸ்கூல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு இதே போல் வந்துட்டு செலக்ட் ரீசன் கேட்குது. அந்த ரீசனில் வந்து பார்த்தீங்கன்னா due to retirement, transfer or shifted to another school, due to job left, due to death, wrongly imported restored restored wrongly inserted or duplicate, இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ரிமார்க்ஸ் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் லெஃப்ட் ஸ்கூல் கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்டாஃப் வந்து என்ன ஆயிடுவாங்கன்னா ட்ரா பாக்ஸுக்கு போயிடுவாங்க. டீச்சர்ஸ் டீட்டெயில் நம்ம ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர் டீட்டெயிலாக இருந்தால் அப்டேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஜென்ரல் ப்ரொஃபைல் அப்படிங்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டாஃபோட ஜென்ரல் ப்ரொஃபைல் வந்து உங்களுக்கு இதே போல் டிஸ்பிளே ஆகும். நேம் வந்து நம்மளால் எடிட் பண்ண முடியாது. சில டீட்டெயில்ஸ் வந்து ஃபேட் ஆகிருக்கும், அதை உங்களால் எடிட் பண்ண முடியாது. Gender, date of birth, staff code, social category, highest academic qualification இதெல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். மொபைல் நம்பர் இதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அப்டேட் கொடுக்கணும். ஆதார் நம்பர் பாருங்கள், ஆதார் நம்பர் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஃபோர் டிஜிட் உங்களுக்கு விசிபிள் ஆகும். இது கரெக்டாக இருந்தது அப்படின்னா விட்டுருங்க. இல்லை அப்படி இல்லைன்னா do you want to update Aadhaar number அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் ஆதார் நம்பர் அப்டேட் பண்ணிக்கலாம். அடுத்து மேத்ஸு, சயின்ஸு, இங்கிலீஷ் இதெல்லாம் இது வரைக்கும் படிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Date of joining in present school கொடுத்துருக்காங்க. ஆனால் டேட் ஆஃப் ஜாயினிங் இன் சர்வீஸை வந்து எடிட் பண்ண முடியாது நம்மளால். Date of joining in present school அப்படிங்கிறது மாறி இருந்ததுன்னா இந்த இடத்த கிளிக் பண்ணி இந்த கேலண்டரில் அந்த டேட்டை வந்து கரெக்டான டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த எல்லா விவரத்தையும் செக் பண்ணிவிட்டு அப்டேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா டீச்சிங் ஸ்டாஃப் டீட்டெயில்ஸ் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அதே போல் ஜென்ரல் ப்ரொஃபைல் வந்து இதே போல் க்ரீன் கலராக மாறிடும். அதுக்கடுத்து அப்பாயின்மெண்ட் அண்ட் டீச்சிங் ப்ரொஃபைல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதற்கான டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதையும் வெரிஃபை பண்ணுங்கள். டைப் ஆஃப் டீச்சர் என்ன, கிளாஸ் ஸ்டார்ட் என்ன, அப்பாயின்மெண்ட் ஃபார் லெவல் என்னது, அப்பாயின்மெண்ட் ஃபார் சப்ஜெக்ட் என்னது, மெயின் சப்ஜெக்ட் என்னது, மெயின் சப்ஜெக்ட் டாட் டூ என்ன, இதெல்லாமே கேட்டிருக்காங்க. அதுமாதிரி deputation in the school from other school, அந்த டீச்சர் வந்து வேறு ஸ்கூல்லேருந்து இந்த ஸ்கூலுக்கு டெப்டேஷன் வந்திருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இருந்தால் எஸ்ன்னு போடுங்க, இல்லை நோன்னு போட்டுருங்க. அதே போல் வேறு ஸ்கூலுக்கு இவர் வந்து கெஸ்ட்டாக டீச் பண்ணுறாரா அப்படின்னு கேட்குறாங்க. அது டெப்டேஷனில் இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அப்படி இருந்தது அப்படின்னா எஸ் போடுங்க, இல்லை நோன்னு போட்டு இந்த விவரங்களை எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்டேட் கொடுங்க. அப்டேட் கொடுத்தீங்கன்னா ட்ரைனிங் அண்ட் அதர் டீட்டெயில்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் ப்ரொஃபைலும் க்ரீன் ஆயிரும், அப்பாயின்மெண்ட் அண்ட் டீச்சிங் ப்ரொஃபைலும் நம்ம வெரிஃபை பண்ணதுனால க்ரீன் ஆயிடுச்சு. அடுத்து லாஸ்ட்டாக ட்ரைனிங் அண்ட் அதர் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ட்ரைனிங் அண்ட் அதர் டீட்டெயில்ஸில் trained for teaching C W S N child with special நீடுக்கு teach பண்ணுறதுக்கு ட்ரைன்ட் ஆயிருக்கான்னு கேட்குறாங்க. ட்ரைனிங் எடுத்திருந்தார் அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க. அதே போல் டீச்சிங்கில் வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரைன் ஆயிருக்காரான்னு கேட்குறாங்க, இருந்தால் எஸ்ன்னு போடுங்க. அடுத்து ட்ரைனிங் ரிசீவ்டு, எதில் ட்ரைனிங் வந்து ரிசீவ் ஆகிருக்காரோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நிறையா கொடுத்துருக்காங்க. அடுத்து எதில் வந்து ட்ரைனிங் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படிங்கிற எது ட்ரைனிங் தேவையோ அந்த டாப்பிக்கை செலக்ட் பண்ணுங்கள். அதுபோல் இந்த டீச்சர் வந்து நிஸ்தா ட்ரைனிங் எடுத்திருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. நிஸ்தா ட்ரைனிங் எடுத்திருந்தார் அப்படின்னா எஸ் போடுங்க. எவ்வளோ நாள் வந்து நான் டீச்சிங் அசைன்மெண்ட்ஸ் லாஸ்ட் இயரில் வந்து எத்தனை நாள் நான் டீச்சிங் அசைன்மெண்ட்டுக்காக ஸ்பெண்ட் பண்ணாருன்னு கேட்குறாங்க. அது எத்தனை நாளோ அந்த நாளை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். அடுத்து languages in which the teacher is having working knowledge, எந்தெந்த லாங்குவேஜில் ஒர்க்கிங் நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறத லாங்குவேஜ் ஒன் டூ த்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து செலக்ட் பண்ணுங்கள். லாங்குவேஜ் ஒன் தமிழ் கொடுத்தாச்சு, லாங்குவேஜ் டூ இங்கிலீஷ் கொடுத்தாச்சு. லாங்குவேஜ் த்ரீ ஏதாவது அவங்களுக்கு ஒர்க்கிங் நாலேஜ் இருந்தது அப்படின்னா அதை வந்து கிளிக் பண்ணி இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து safety and security, cyber safety and psycho social aspects, இதில் எல்லாம் ட்ரைனிங் ஆயிருக்காங்களான்னு கேட்குறாங்க. Whether receive training in early identification support and class room support of C W S N, இதெல்லாமே வந்து அவங்க ட்ரைன்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க. அடுத்து whether TET is C TET bar S TET குவாலிஃபைன்னு கேட்குறாங்க. அதாவது சென்ட்ரல் சென்ட்ரல்லையோ ஸ்டேட்லேயோ டீச்சர் எலிஜி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து குவாலிஃபை ஆயிருந்தாங்கன்னா எஸ்ன்னு போடுங்க, இல்லைன்னா நோன்னு போட்டுருங்க. அப்படி எஸ்ன்னு போட்டிங்கன்னா எந்த இயர் குவாலிஃபை ஆகிருக்கா ஆயிருக்காங்களோ அந்த இயரை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ டெட் பாஸ் குவாலிஃபை ஆகலை அப்படின்னா நோன்னு கொடுத்துருங்க. அடுத்து while capable of handling digital devices and V C applications கேட்டிருக்காங்க. Mobile, laptops, smart boards, desktop projectors இந்த இதெல்லாம் கேட்குறாங்க. அவங்க வந்து டிஜிட்டல் டிவைஸையும் விசி அப்ளிகேஷனும் ஹேண்டில் பண்ண தெரியும் அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க. போட்டு அப்டேட் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ட்ரைனிங் அண்ட் அதர் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு க்ரீன் ஆயிரும். அதுபோல் ஸ்டேட்டஸில் கம்ப்ளீட்டட்னு வந்துடும். இதே போல் ஒவ்வொரு டீச்சருக்கும் நம்ம இந்த general profile, appointment and teaching profile, teaching training and other details இந்த மூணையுமே வந்து இதே போல் நம்ம வெரிஃபை பண்ணி அப்டேட் பண்ணணும். அடுத்து வேறு ஸ்கூல்லேருந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து டீச்சர் இம்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்கன்னா அதில் national code date of birth கேட்குது. கெட் நேஷ்னல் கோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு Aadhaar number date of birth கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா அவங்களுக்கான நேஷ்னல் கோடு வந்துடும். அந்த நேஷ்னல் கோடை கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு கோன்னு கொடுத்தீங்கன்னா அவங்க ட்ராப் பாக்ஸ் இருந்தாங்கன்னா அந்த டீட்டெயில் வரும். அதை வந்து நம்ம இந்த ஸ்கூலுக்கு இம்போர்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நேஷ்னல் கோடு வந்து அண்டர் ப்ராக்ரஸ்ன்னு தான் அனைத்து டீச்சருக்கும் வருது. Will be generate ஷார்ட்லின்னு தான் வருது. அதனால் இப்போதைக்கு நம்ம இம்போர்ட் பண்ணுற பண்ண வந்து முடியாது. அது நேஷ்னல் கோடு வந்து ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் நம்ம இம்போர்ட் அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்கூலில் ஒரு ஸ்டாஃப் தான் இருக்காங்க. ஒரு ஸ்டாஃப்க்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் முடித்ததுக்கப்புறம் இங்கே அந்த ரெஃப்ரெஷ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம்னா இப்போ டோட்டலில் ஒன்று, இன்கம்ப்ளீட்டில் ஜீரோ அப்படிங்கிறது வந்துடுது. ஸோ அனைத்து டீச்சருக்கும் நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த இன்கம்ப்ளீட் அப்படிங்கிறதுல ஜீரோ வரணும். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய டீச்சிங் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எல்லாவோட டீட்டெயிலும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் click here to mark complete அப்படிங்கிற இந்த க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கூல் கம்ப்ளீஷன் ஸ்டேட்டஸ் வருது. அதில் ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப் ஒன்று, அதே போல் டோட்டல் டீச்சிங் ஸ்டாஃப் ஒன்றுன்னு வந்திருக்கு. இன்கம்ப்ளீட்டில் ஜீரோன்னு வந்திருக்கு. நீங்கள் ரிமார்க்ஸில் வந்து ரிமார்க்ஸ் டைப் பண்ணுங்கள், அப்டேட் டீட்டெயில்ஸ் ஃபார் ஆல் டீச்சர்ஸ்னு ரிமார்க்ஸை டைப் பண்ணிவிட்டு கீழே செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. I hereby declare and certify the following points and mark data of teachers update and completed till date அப்படின்னு கொடுத்துருக்காங்க. த்ரீ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை டேட்டா வந்து அனைத்து டீச்சர்ஸ்க்கும் என்டர் பண்ணியாச்சு. அதே போல் டீச்சர் இன்ஃபர்மேஷனை வந்து ரெகுலர் பேசிஸில் அப்டேட் பண்ணுவேன் அப்படிங்கிறதும், ஏதாவது டீச்சர் புதுசாக ஜாயின் பண்ணியிருந்தாலோ வெளியில் போயிருந்தாலும் அந்த டீட்டெயில்ஸையும் அப்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த மூணு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்து நீங்கள் அப்டேட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா are you sure to update the ஸ்டேட்டஸ்னு கேட்கும். நீங்கள் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஓவரால் ஸ்டேட்டஸில் மார்க்டு கம்ப்ளீட்டட்னு வந்திருக்கு. ஸோ இதே போல் ஒவ்வொரு பள்ளிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணிவிட்டு, அதுபோல் ஏதாவது புதுசாக டீச்சர்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் நான் டீச்சிங் ஸ்டாஃப் ஆட் பண்ணுறதுனாலும் இந்த ப்ளஸ் பட்டனை யூஸ் பண்ணி ஆட் பண்ணிடுங்க. இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிறத கொடுத்து வேறு பள்ளியிலேருந்து நம்ம பள்ளிக்கு வரக்கூடிய ஆசிரியர்களை வந்து இம்போர்ட் பண்ணிவிட்டு அவருடைய விவரங்கள்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஒவ்வொரு டீச்சருக்குமே வந்து general profile, appointment and teaching prof profile, training and other details இந்த மூணையுமே வந்து வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸில் கம்ப்ளீட்டாக வந்துடும். இதே போல் ஒவ்வொரு பள்ளிக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணி லாஸ்ட்டாக ஓவரால் ஸ்டேட்டஸ் வந்து மார்க்டு கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறத வர வைக்கணும்.